வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தேர்தல்கள் நடத்தப்படும் திகதி குறித்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்படும் என்று தேர்தல்கள் திணைக்களம் அறிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளையோரை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி பெருந்தொகை பணமோசடியில் ஈடுபட்ட இரண்டு பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டவுடன் தபால் திணைக்களத்தின் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையின் மித்தனிய பகுதியில் உந்துருளியில் பயணித்த கணவன் மனைவி மீது துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டுள்ளது. தென்னிலங்கையின் திஸ்ஸ மகாராம பகுதியில் நீரில் மூழ்கி தாய் மற்றும் இரண்டு பிள்ளைகள் உயிரிழந்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் புதிய சுற்று பேச்சுவார்த்தை ஆரம்பமாகியுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பல சிவில் அமைப்புகளால் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் செயலகம் முன்பாக போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் எளிதில் தான் வெற்றி பெறுவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் கேரள மாநிலத்தில் அவசர காலநிலையை அம்மாநில சுகாதாரத்துறை பிரகடனப்படுத்தியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தேர்தல் நடத்தப்படும் திகதி குறித்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்படும் என்று தேர்தல்கள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் திகதி குறித்து எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசியல் யாப்புக்கு அமைய அனைவருக்கும் பொருத்தமான நாளொன்று தெரிவு செய்யப்படும் என ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் திகதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற தீர்மானித்துள்ளதாக அரசாங்கத்திற்கு நெருக்கமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதுள்ள சட்ட நிலவரப்படி செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினாறாம் திகதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதிக்கு ஒரு திகதியில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இதற்கிடையில் சமீபத்தில் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்தித்த தேர்தல்கள் ஆணைக்குழு அக்டோபர் பதினாறாம் திகதி அல்லது பதினைந்து நாட்களுக்கு முன்னதாக தேர்தலுக்கான திகதிகளை தீர்மானிப்பதாக தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலின் போது ஏதேனும் ஊழல் அல்லது சட்ட மீறல்கள் காரணமாக சில வாக்களிப்பு நிலையங்களின் தேர்தலை ரத்து செய்ய நேர்ந்தால் அந்த வாக்களிப்பு நிலையங்களில் மீண்டும் தேர்தலை நடாத்தி இறுதி முடிவை வெளியிட சுமார் பதினைந்து நாட்கள் ஆகலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இளையோரை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதாக கூறி பெருந்தொகை பண மோசடியில் ஈடுபட்ட இரண்டு பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளையோரை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி பெருந்தொகையான பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இரண்டு பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெளிநாடு அனுப்பி வைப்பதாக கூறியவர்களை நம்பி பணத்தினை கொடுத்து ஏமாந்த மூவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்த யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேக நபர்களை கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவரை பத்து லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டிலும், காத்தான்குடி பகுதியைச் சேர்ந்தவரும் தற்போது களுத்துறை பகுதியில் வசித்து வருபவருமான நபர் பெண் ஒருவரிடம் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டிலும், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவரும் தற்போது தெஹிவளையில் வசித்து வரும் நபர் ஒருவரை நாற்பது லட்சம் ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டிலும் ஒருவரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டவுடன் தபால் திணைக்களத்தின் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்தவுடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தபால் திணைக்களத்தின் பணிகள் ஆரம்பிக்கப்படும் என பிரதி காவல்துறை மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை தபால் மூல வாக்களிப்பு மற்றும் உத்தியோகபூர்வ தேர்தல் அறிவித்தல் விநியோகம் தொடர்பிலும் அவர் விளக்கமளித்துள்ளார். அத்துடன் அனைத்து வீடுகளுக்கும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்க எட்டாயிரம் தொழிலாளர்களை நியமிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தபால் வாக்குகள் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் பாதுகாப்பான முறையில் மாற்றுவதற்கு தபால் திணைக்களங்கள் கடமைப்பட்டுள்ளதாக பிரதி காவல்துறை மா அதிபர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தென்னிலங்கையின் மித்தெனிய பகுதியில் உந்துருளியில் பயணித்த கணவன் மனைவி மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையின் அம்பாந்தோட்டை மித்தனிய பகுதியில் உந்துருளியில் பயணித்த கணவன் மனைவி மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்றிரவு நடைபெற்றுள்ளது. சம்பவத்தில் உந்துருளியை செலுத்திச் சென்ற கணவர் படுகாயமடைந்துள்ளதுடன் மனைவி உந்துருளி விபத்துக்குள்ளானதில் காயமடைந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் நாற்பத்தி இரண்டு அகவையுடைய கணவரும் நாற்பது அகவையுடைய மனைவியுமே காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தங்களது வர்த்தக நிலையத்தை பூட்டிவிட்டு சென்று கொண்டிருந்த போதே இவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ள மித்தனிய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இவர்கள் ஜீலப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்றும் மித்தனிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தென்னிலங்கையின் திசமகாராம பகுதியில் நீரில் மூழ்கி தாய் மற்றும் இரண்டு பிள்ளைகள் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
தென்னிலங்கையின் திஸ்ஸமஹாராம பகுதியில் நீரில் மூழ்கி தாய் மற்றும் இரண்டு பிள்ளைகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றிரவு திஸ்ஸமஹாராம கவுந்திசபுர பிரதேசத்தில் உள்ள கற்குழி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்கள் முப்பத்தி இரண்டு அகவையுடைய தாயும் பதினான்கு மற்றும் ஒன்பது அகவைகளை உடைய இரண்டு பிள்ளைகளுமே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாயின் சடலம் மீட்கப்பட்டுள்ள போதும் இரண்டு பிள்ளைகளினதும் சடலங்களை தேடும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக திஸ்ஸ மகாராம ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் புதிய சுற்று பேச்சுவார்த்தை ஆரம்பமாகியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் புதிய சுற்று பேச்சுவார்த்தை ஆரம்பமாகியுள்ளது. இந்த கலந்துரையாடல் முடிவுகளின்படி அடுத்த இரண்டு வாரத்துக்குள் அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் நிச்சயமாக அறிவிக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பொருளாதாரம் மற்றும் பொதுஜன பெரமுனவின் கொள்கை தொடர்பான பல விடயங்கள் தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும், எவ்வாறாயினும் கடனை செலுத்தி நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு தலைவர் தொடர்பில் கட்சி கவனம் செலுத்தியுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மூன்று ஆண்டு கால கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பிணையில் விடுவிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா இந்த உத்தரவை வழங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்ட வழக்கில் மூன்று ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை ஹிருணிகாவிற்கு விதிக்கப்பட்டது. இளைஞரை கடத்தி சதி செய்தல் மற்றும் உதவி செய்தல், அச்சுறுத்தல், தாக்குதல் மற்றும் மிரட்டல் உட்பட்ட பதினெட்டு குற்றச்சாட்டுகளின் கீழ் அவர் குற்றவாளியாக காணப்பட்டார். கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்ட மூன்று ஆண்டு சிறை தண்டனை மற்றும் தண்டனையை எதிர்த்து ஹிருணிகா பிரேமச்சந்திர மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
பல சிவில் அமைப்புகளால் ராஜகிரியவில் உள்ள தேர்தல்கள் செயலகம் முன்பாக போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது.
பல சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் ராஜகிரியவில் உள்ள தேர்தல் செயலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது பிரஜைகள் கூட்டணி உறுப்பினர்களின் ஏற்பாட்டில் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஜனாதிபதி தேர்தலை திட்டமிட்டபடி நடத்துமாறு கோரி குறித்த போராட்டமானது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சிறிகொத்தா சதி புரட்சிக்கு இடமளிக்காதீர், ஜனாதிபதி தேர்தலை உடனடியாக நடத்துங்கள், சுயாதீன தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரங்களை உடனடியாக நடைமுறைப்படுத்துங்கள் என்ற பதாதைகளை ஏந்தியவாறு அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் எளிதில் தான் வெற்றி பெறுவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் கமலா ஹாரிஸ் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் தான் எளிதில் வெற்றி பெற்று விடுவேன் என்று அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக மீண்டும் களமிறங்க முடிவு செய்திருந்த ஜோ பைடன் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இதனால் ஜனநாயக கட்சியின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக தற்போதைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் அல்லது ஹிலாரி கிளின்டன் போட்டியிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜோ பைடன் வெளியிட்ட மற்றுமொரு எக்ஸ் பதிவில் கமலா ஹாரிஸை ஜனாதிபதி வேட்பாளராக ஆதரிப்பதாக பதிவிட்டுள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் ஜனாதிபதி வேட்பாளராக கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டுவிட்டது. இந்த நிலையில் அமெரிக்காவில் உள்ள தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டி அளித்த டொனால்ட் ட்ரம்ப் கமலா ஹாரிஸ் என்றால் எளிதில் வீழ்த்தி விடுவேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவின் கேரள மாநிலத்தில் அவசர காலநிலையை அம்மாநில சுகாதாரத்துறை பிரகடனப்படுத்தியுள்ளது.
இந்திய மாநிலமான கேரளாவில் அவசர காலநிலையை அம்மாநில சுகாதார அதிகாரிகள் பிரகடனப்படுத்தியுள்ளனர். நிபா வைரஸ் பாதிப்பால் பதினான்கு அகவை சிறுவன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்ததை அடுத்தே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் அறுபது பேருக்கு இந்த நோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக கேரள சுகாதார அமைச்சர் வீணா ஜோர்ஜ் கூறியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வைரஸ் தொற்றிலிருந்து விடுபட்ட நோயாளிகளை பார்க்க மருத்துவமனைக்கு செல்வதை தவிர்க்குமாறும் முகக்கவசம் அணியுமாறும் சுகாதாரத்துறை மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.